அனைவருக்கும் வணக்கம். 10th old tamilbook இயல் 9 நாலாயிர திவ்விய பிரபந்தம். மீன் நோக்கும் நீள் வயல் சூழ் வித்துவ கோட்டம்மா என் பாணாக்கா யாகிலும் உன் பற்றல்லால் பற்றில்லேன் தானாகா தெத்துயரம் செய்திடினும் தார்வேந்தன் கோநோக்கி வாழும் குடிபோன் றிருந்தேனே. குலசேகர ஆழ்வார். பொருள்: மீன்கள் நீந்துகின்ற வயல்கள் சூழ்ந்த வித்துவக்கோட்டில் உள்ள பெருமானே, நீ எனக்கு திருவருள் புரியவில்லை என்றாலும் உன்னையே அடைக்கலமாக புகுவேனே அன்றி எனக்கு வேறு ஒரு பற்றில்லை. மன்னவன் ஒருவன் செங்கோல் முறை தவறி துன்புறுத்தினாலும் அவனுடைய ஆட்சியையே எதிர்நோக்கி வாழ்கின்ற குடிமக்களைப் போல நான் உன் திருவடிகளையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். சொற்பொருள்: மீள் நோக்கும் மீன் நோக்கும் மீன்கள் வாழும், என்பால் என்னிடம், தார்வேந்தன் மாலை அணிந்த அரசன், கோல் நோக்கி செங்கோல் செய்யும் அரசனை நோக்கி. இலக்கண குறிப்பு: நோக்காய் முன்னிலை ஒருமை வினைமுற்று. கோல் நோக்கி இரண்டாம் வேற்றுமை தொகை. தார்வேந்தன் தாரை அணிந்த அரசன் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வாழும் குடி இ பெயரெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம். பற்றில்லேன் பற்று கூட்டல் இல் கூட்டல் ஏன். பற்று பகுதி, இல் எதிர்மறை இடைநிலை, ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. பிரித்தறிதல். பற்றில்லேன் பற்று கூட்டல் இல்லேன். போன்றிருந்தேன் போன்று கூட்டல் இருந்தேன். ஆசிரியர் குறிப்பு: கேரள மாநிலத்திலுள்ள திருவஞ்சைக்களத்தில் பிறந்தவர் குலசேகர ஆழ்வார். ராமபிரானிடம் பக்தி மிகுதியாக வாய்க்கப் பெற்ற காரணத்தால் இவர் குலசேகர பெருமாள் எனவும் அழைக்கப்பட்டார். இவர் 12 ஆழ்வார்களுள் ஒருவர். இவர் அருளிய பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஒன்று. இதில் 105 பாசுரங்கள் உள்ளன. இவர் வடமொழி தென்மொழி இரண்டிலும் வல்லவர். குலசேகரர் தமிழில் பெருமாள் திருமொழியையும் வடமொழியில் முகுந்தமாலை என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். குலசேகரர் திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியதால் அதற்கு குலசேகரன் வீதி என்னும் பெயர் இன்றும் வழங்கி வருகிறது. இவரது காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. நூற்குறிப்பு: தமிழகத்தின் பழம்பெரும் சமயங்களுள் ஒன்று வைணவம். வைணவம் திருமாலை முழுமுதற் கடவுளாய் கொண்டு போற்றும். 12 ஆழ்வார்கள் பாடி அருளிய தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். நம் பாடப்பகுதி குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழியின் முதல் ஆயிரத்தில் உள்ளது. நன்றி.